பதிவு ஒரு முக்கியமான பதிவு. என் உடம்புல வந்து எவ்வளோ பிளட்டு, எவ்வளோ ரத்தம் போச்சு, இது உண்மையான பதிவு. கொஞ்சம் ஒரு 8 நிமிஷம் 10 நிமிஷம் கேட்டு ஃபுல்லாக கேட்டுப்போங்க. நான் அந்த அர்த்தத்தை சொல்கிறேன், நீங்கள் கடைசி வரையும் கேட்டுப்போங்க. அப்போ தான் அந்த அர்த்தம் புரியும், அதுல புரியாது. கடைசி வரையும் கேட்டுப்பாங்க. இந்த என் உடம்புல ரத்தம் எவ்வளோ ரத்தம் போச்சு தெரியுமாங்க. அதை நான் இது உண்மையான பதிவுன்னு சொல்கிறேன். இது வந்து கொஞ்சம் பச்சை பச்சையாக இருக்கும், கெட்ட வார்த்தையாக இருக்கும், நீங்கள் வந்து எதுவும் தப்பாக நினைக்க வேண்டாம். நான் வந்து பாத்ரூம் போகும்போது எவ்வளோ இது வந்து வெளி மூலம் உள் மூலம் அப்படி ஒரு மூலம் நீங்கள் இருக்கும். இப்போ இந்த வெயில் டைம், வெயில் காலம், மூலம் எல்லாத்துக்கும் இருக்கும். 100க்கு 20 பேருக்கு இருக்குது. ஆனால் வெளியே யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. இது வந்து நான் ஓப்பனாக இது வந்து வெளியும் உள் மூலம் வெளி மூலத்தை சொல்கிறேன். நான் பாத்ரூம் இருக்கும்போது ரத்த ரத்தமாக போகும், ரத்த ரத்தமாக போகும். என்னால் வலி தாங்க முடியாது. தாங்க முடியாமல் நான் அந்த எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா, ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆனால் அது வந்து இந்த விஷயத்தை லாஸ்ட்டில் சொல்கிறேன். என்ன சாப்பிட்டேன், அது என்ன அந்த ட்ரீட்மெண்ட் சாப்பிட்டேன், நாட்டு மருந்து சாப்பிட்டேன்னா இல்லை ட்ரீட்மெண்ட் பார்த்தேன்னா அப்படின்னு நான் சொல்லலை. அந்த இது சொல்கிறேன், அது சொல்லத்தான் போகிறேன். அதுக்கு தான் அந்த பதிவு போட்டுக்கிறேன். அந்த எனக்கு வந்து வலி தாங்க முடியாமல் ரத்த ரத்தமாக போகும். பிளட்டு அந்த பாத்ரூம் போகும்போது பிளட்டில் பாத்ரூம் போகும்போது அப்படியே ரத்தம் நிறைய நிறைய போகும். என்னால் வலி தாங்க முடியாது. அதே மாதிரி எனக்கு முடியலை. ரொம்ப நாள் கஷ்டப்பட்டிருந்தேன். ரொம்ப நாள் என்ன ஒரு 6 மாதம் ஒரு வண்டியில் உட்கார முடியாது, ஒரு சீட்டில் உட்கார முடியாது, ஒரு இடத்துல உட்கார முடியாது. அவ்வளோ வலியோடு உட்காந்துருந்தேன். இது வந்து மூளை விதினா உள் மூலம் வெளி மூலம் எல்லாம் இருக்குது. இது வெயில் காலம் எல்லாத்துக்கும் 100க்கு 20 பேருக்கு கண்டிப்பாக இருக்கும். ஆனால் வெளியே யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. நான் அந்த ஓப்பனாக அந்த பதிவு சொல்கிறேன். அந்த <clears throat> வலியில் தாங்க முடியாமல் உட்கார முடியல, எடுக்க முடியல. பாத்ரூம் போனாலும் எனக்கு பாத்ரூம் போகிறதுக்கு பயமாக இருக்கும். ஐயோ பாத்ரூம் போனாலே ரத்த ரத்தமாக போகுமே, பிளட்டு போகுமே, நிறையா போகுமே, எப்படி நான் போகிறதுக்குன்னு போய் யோசனை பண்ணி பாத்ரூம்லாம் அடக்கி அடக்கி வச்சு பார்ப்பேன். என்னால் முடியாது. அதுக்கு பிறகு தான் ஒரு ஆள் வயசான தாத்தா, ஒரு 80 வயசு எனக்கு தாத்தாட்ட கேட்டேன். தாத்தா இப்படி எனக்கு வந்து பாத்ரூம் போனால் வலி தாங்க முடியல தாத்தா, ரத்த ரத்தமாக போகுது, பிளட்டு நிறையா போகுது, அது என்ன பண்ணலான்னு அந்த தாத்தாட்ட கேட்டேன். அந்த தாத்தா ஒரு பதில் சொன்னாங்க. அதை நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். அப்போ தான் அந்த அது வந்து ஒரு ட்ரீட்மெண்ட்டாக சொன்னாங்க. ஒரு ட்ரீட்மெண்ட்னா ஒரு வகை வந்து ஒரு வாரத்துக்கு 4 முறை சாப்பிட்ருக்காங்க. அந்த இது வந்து லாஸ்ட்டில் சொல்கிறேன். அது உங்கள் அப்போ தான் நீங்கள் கடைசி வரையும் கேட்பீங்க. அந்த மூளை விதிக்கு உள் மூலம் வெளி மூலம் அதுக்கு வந்து நான் ஆஸ்திரியும் போகவும் இல்லை, எங்கேயும் போகவும் இல்லை. அந்த தாத்தா சொன்ன ட்ரீட்மெண்ட் நான் கரெக்டாக கண்ட்ரோல் பண்ணேன். அந்த தாத்தா 80 வயசு தாத்தா தான் கேட்டேன். நான் வந்து சின்ன சின்ன ஆள்கிட்ட கேட்கல. அந்த தாத்தாக்கு 80 வயசு, அவங்க அந்த பிரச்சனை இருந்திருக்குது, சின்ன வயசு பையனில் இருந்திருக்குது, வயசு பையனில் இருந்திருக்குது. அவங்க அதை தான் சாப்பிட்ருக்காங்க. அது சாப்பிட்டதுக்கு லாஸ்ட்டில் கண்டிப்பாக சொல்கிறேன், சொல்லுவேன், கண்டிப்பாக சொல்லுவேன். அந்த ட்ரீட்மெண்ட் கரெக்டாக சொல்லுவேன். அது வந்து நான் வந்து ஆஸ்பத்திரி போகவும் இல்லை, இப்போ பல அந்த சொல்கிறேன், ஆஸ்பத்திரி போகவும் இல்லை, ஆப்ரேஷன் பண்ணவும் இல்லை, நாட்டு மருந்து எடுக்கவும் இல்லை, எந்த மருந்தும் நான் எடுக்கலை. அந்த தாத்தா ஒரு சொன்ன ட்ரீட்மெண்ட் தான் எடுத்தேன். அது நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் என்னென்னா எனக்கு வலி தாங்க முடியல. அப்படியே என்ன அப்படி தான் அந்த தாத்தாட்ட சொன்னேன், இப்படி அந்த விவரத்தை சொன்னேன். தாத்தா இப்படி இருக்குது தாத்தா, என்ன பண்ணுறது அப்படின்னு சொன்னேன். அவங்க ஒரு முறை சொன்னாங்க.
அந்த முறை சொல்லும்போது ஆனால் நிறைய பேர் சொல்கிறதுக்கு கஷ்டப்படுறாங்க. இந்த மூளை வேதி உள் மூலம் வெளி மூலம் சொல்கிறதுக்கு நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இருக்குது, ஆனால் வெளியே சொல்ல மாட்டேங்கிறாங்க. வெளியே சொல்ல வெக்கமாக கூச்சப்படுறாங்க, வெக்கப்படுறாங்க. ஆனால் இது வந்து நம்ம வந்து இது பொதுவில் எல்லாத்துக்கும் வரும். 100க்கு 20 பேர், 100க்கு 20 பேர் டிரைவர் மார்க்கு எல்லா மார்க்கும் இருக்கும், லேடிஸுக்கு ஜென்ஸுக்கு எல்லாத்துக்கும் இருக்குது. ஆனால் வெளியே சொல்கிறதுக்கு ஒரு ஆஸ்திரி போகிறதுக்கு கூச்சப்படுறாங்க, வெக்கப்படுறாங்க. அது வந்து நம்ம வெக்கப்பட வேண்டாம். எல்லாம் நீங்கள் எந்த ட்ரீட்மெண்ட்டும், ஆனால் ஆப்ரேஷன் பண்ணால் உங்கள் இஷ்டம். அது வந்து நீங்கள் எப்படினாலும் பண்ணுங்கள். ஆனால் நான் ஏன் ட்ரீட்மெண்ட்னா நான் கரெக்டாக சொல்கிறேன். நான் வந்து நான் என்ன இது என்னோடய பதிவு தான். இது எனக்கு எவ்வளோ அழுந்தினேன், எவ்வளோ கஷ்டப்பட்டேன். அது வந்து என்ன முடியாமல் ரொம்ப நாள் கஷ்டப்பட்டேன். ஒரு எத்தனை அதெல்லாம் ரொம்ப அதை சொல்ல முடியாது, எனக்கு சொல்ல முடியாது, கண்ணீராக வருது, அந்த வார்த்தை சொல்ல முடியல. அதனால் எனக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு என்னால் முடியாமல் அந்த தாத்தாட்ட சொன்னாங்க, சாப்பிட சொன்னாங்க, இதை சாப்பிடு அப்படி, இதை சாப்பிடுன்னு சொன்னாங்க. அது என்னன்னு அந்த ட்ரீட் உங்களுக்கு ஃபுல்லாக நான் சொல்லலை, சொல்கிறேன் லாஸ்ட்டில் சொல்கிறேன், கண்டிப்பாக சொல்லுவேன். அது நான் ஒரு வாரத்துக்கு 4 முறை சாப்பிட்டேன். ஒரு வாரத்துக்கு 4 முறை சாப்பிட்டேன். நீங்கள் எதிர்பார்க்கணும்ல, என்ன ட்ரீட்மெண்ட், நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க, உங்கள் உடம்பு எப்படி இந்த மூளை வேதி உள் மூலம் வெளி மூலம் எப்படி குணமாச்சுன்னு உங்களுக்கு தெரியணும்ல. எனக்கு எந்த அந்த இப்போ நல்ல குணமாயிட்டுங்க. இப்போ வெயில் காலம் தான், இப்போ நல்ல குணமாயிட்டு ஒரு எடுத்தேன், ஒரு 3 மாதம் எடுத்தேங்கோ. அந்த 3 மாதம் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். ட்ரீட்மெண்ட்னா நான் வந்து ஆப்ரேஷன் பண்ணவில்லை, நாட்டு மருந்து எடுக்கலை, அந்த இதை சொல்கிறேன். கரெக்டாக சொல்லுவேன், லாஸ்ட்டாக சொல்லுவேன், கண்டிப்பாக சொல்லுவேன், லாஸ்ட்டில் கண்டிப்பாக சொல்லுவேன், சொல்லாமல் மட்டும் போக மாட்டேன். எதுக்கு நம்ம வீடியோ லாங் வீடியோ போட்டிருக்கேன்னா, இந்த உள் மூலம் வெளி மூலம் எப்படி குணமாச்சுன்னா அந்த கேள்வி. ஆனால் நிறைய பேர் கூச்சப்பட்டிருக்கிறாங்க, ஆசிரியர் போகாமா வேண்டாமா வெளியே சொல்கிறக்கே நிறைய பேர் கூச்சப்படுறாங்க. இந்த இது எப்படி சொல்ல, இது எப்படி ஆஸ்பத்திரியில் போய் எப்படி நம்ம சொல்ல முடியும் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறேன். இது வந்து நம்ம உடம்புல வர்றதாங்க. நம்ம உடம்புல எந்த ட்ரீட்மெண்ட் நம்ம வந்து உள் மூலம் வெளி மூலம் ரத்தம் வர வாய்ப்பு இருக்குது. பாத்ரூம் மூலம் ரத்தம் வரும், நிறைய வரும், வலி தாங்க முடியாது. வலி எத்தனை வலி நான் தாங்கினேன். அதெல்லாம் நீங்கள் நிறைய கூச்சப்படாங்க, கூச்சப்படாங்க. இது வந்து எல்லாம் மனுஷனுக்கு வர்றது தாங்க. இது ஒரு சூட்டுக்காக வரும், அது வந்து எல்லாத்துக்கும் வர்றது. இப்போ வெயில் காலம் வந்து எப்போ நிறைய பேருக்கு வருது, வரதான் செய்யுது. ஆனால் வெளியே சொல்கிறதுக்கு வெக்கப்படுறாங்க. வெளியே சொல்ல வெக்கப்படாதுங்க. எல்லாம் இப்போ நான் எதுக்கு வீடியோ போட்டிருக்கேன்னா, எனக்கு சொல்லணும், இது வந்து எல்லா மக்களும் தெரியணும் அப்படின்னு நான் வீடியோ போட்டிருக்கிறேன். நான் இன்னும் அந்த ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு சொல்லவே இல்லை, நீங்கள் எதிர்பார்க்கணும். அதை எதிர்பார்க்கணும், லாஸ்ட்டில் கண்டிப்பாக சொல்லுவேன். ஆனால் வாரத்துக்கு 4 முறை 4 முறை செஞ்சேன். அதை செஞ்சதுன்னா என்ன சொல்கிறேன் பாருங்கள், செஞ்சேன், வீட்டில் செஞ்சு தான் சாப்பிட்டேன். வீட்டில் 4 முறை செஞ்சு செஞ்சு சாப்பிட்டேன். அவங்க அது வந்து நம்ம மீன் குழம்பு எப்படி வச்சோம் அதே மாரி இதுதான். அது வந்து ஒரு <laughs> சொல்கிறேன் நீங்கள் எதிர்பார்க்குறப்பில்ல, கண்டிப்பாக இந்த உள் மூலம் வெளி மூலம் எல்லாம் ரெடி ஆயிரும். நீங்கள் கவலைப்படாமல் நான் சொல்கிறத ஒரு வாரத்துக்கு 4 முறை செஞ்சு சாப்பிடுங்க. ஆப்ரேஷன் பண்ண வேண்டாம், நாட்டு மருந்து சாப்பிட வேண்டாம், எந்த இதுவும் பண்ண வேண்டாம். நான் என்னோட கணிப்பும் நான் வந்து சாப்பிட்டது இப்போ நல்ல குணமாயிட்டுங்க. இப்போ வெயில் காலம், இப்போவும் வெயில் காலம் தான், இப்போ நல்லா இப்போலாம் வலியும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆனால் வாரத்துக்கு 4 முறை அந்த செஞ்சு சாப்பிட்டேன். செஞ்சு சாப்பிட்டேன்னா வீட்டில் செஞ்சு தான் சாப்பிட்டேன். நான் வெளியே அது இப்போ லாஸ்ட்டில் ஃபுல்லாக சொல்கிறேன். அந்த செஞ்சு சாப்பிட்டோன்னா இப்போ உடம்பு கொஞ்சம் நல்லா இருக்குது, நல்லா குளிர்ச்சி. அது வந்து நம்ம சாப்பிட்டது வந்து நான் வந்து குளிச்ச பார்த்துங்க. நான் வந்து என்ன இந்த வெயில் காலத்துக்கு நான் வந்து ஒரு அவங்க அந்த தாத்தா சொன்ன மாதிரி நீ ஒரு வாரத்துக்கு 4 முறை வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதேமாரி வாரத்துக்கு 4 முறை அப்படியே தொடர்ந்து அந்த தாத்தா அது 80 வயசு தாத்தாவுக்கு தான் அந்த ட்ரீட்மெண்ட் தெரிஞ்சுது. நான் வயசு எல்லாம் நிறைய அவங்கள்ட்ட சொன்னேன், தாத்தாட்ட சொன்னேன், தாத்தா என்னை பாத்ரூம் போக முடியல தாத்தா, வலிக்கு தாத்தா, ரத்த ரத்தமாக பிளட்டு பிளட்டு நிறையா போகுது தாத்தா அப்படின்னு சொன்னேன். அது பழையபடியும் பழையபடி சொல்கிறேன்னா நீங்கள் அந்த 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 வார்த்தை வரும். அது அவங்க அந்த அந்த தாத்தா சொல்லும்போது, பையா நீ என் பேரன் மாதிரி அப்படின்னு சொன்னாங்க. அந்த தாத்தா வந்து என் பேரன் மாதிரி. நான் ட்ரீட்மெண்ட் நான் வந்து எனக்கும் அப்படி இருந்துச்சுப்பா, அந்த வலி இருந்தது, ரத்த ரத்தமாக நிறைய போச்சு, எனக்கு பாத்ரூம் உட்கார வர முடியாது, எனக்கு பிளட்டு நிறைய போகும். ஆனால் வந்து அந்த அது எல்லா ஆஸ்பத்திரியும் போனேன். ஆனால் நிறைய சொன்னாங்க ஆப்ரேஷன் பண்ணால் வரங்கிறாங்க, ஆப்ரேஷன் பண்ண சொன்னாங்க. நான் தான் பண்ண வேணாம், எனக்கு பயந்து அந்த தாத்தா பற்றி தான் பேசுகிறேன், என்னை பற்றி பேசலை. தாத்தாக்கு இருந்தது, அதை தாத்தாவை பற்றி சொல்கிறேன். அந்த தாத்தா சொன்னாங்க, எனக்கு என்னையும் சொன்னாங்கப்பா, எனக்கு ஆப்ரேஷன் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், என்ன ஆப்ரேஷன் பண்ணாலும் என்னால் முடியாதுப்பா அப்படின்னு அவங்களே சமாளிச்சுட்டு ஒரு அவங்க அதுக்கு மேலே ஒரு ஆள்கிட்ட கேட்டிருக்காங்க அந்த தாத்தா. அந்த தாத்தாக்கு தாத்தா அதுக்கு மேலே ஒரு ஆள்கிட்ட கேட்டு அவங்க அதே ட்ரீட்மெண்ட் தான் அவங்களும் உடம்பு நல்லா இருக்காங்க. அதேமாதிரி நானும் போய் இப்படி அந்த தாத்தாட்ட சொன்னேன், தாத்தா எனக்கு இப்படி இருக்குது தாத்தா, தாத்தா என்ன தாத்தா பண்ணுறது அப்படின்னு கேட்டேன். அதை அவங்க ஒரு ட்ரீட்மெண்ட் சொன்னாங்க. அதை இன்னும் அவங்க சொல்லாமல் இருக்கிற நீங்கள் எதிர்பார்க்கணும்ல. அதனால் எனக்கு வந்து ரொம்ப இதாக இருந்துச்சு. அது என்ன பண்ணலாம், என்ன செய்யலாம், என்ன இதெல்லாம் யோசனை பண்ணிட்டு இருந்தேன். அப்படி நான் வந்து அந்த தாத்தா சொன்னாங்க, வேறு ஒன்றும் இல்லை, அந்த ட்ரீட்மெண்ட் சொல்கிறேன். நீங்கள் இவ்வளோ நேரம் எனக்கு எதிர்பார்த்து நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருப்பீங்களா, என்ன சொல்கிறான் இந்த உள் மூலம் வெளி மூலம் இந்த பையன் இந்த இந்த அந்த அண்ணன் தம்பி தாத்தா என்ன சொல்கிறாங்க நீங்கள் எதிர்பார்ப்பீங்க, நிறைய பேர் எதிர்பார்ப்பீங்க. அதை இந்த தாத்தா சொல்கிற முறையை நான் சொல்கிறேன். ஆனால் எனக்கு நல்லா கேட்டுட்டு அந்த வலியும் இல்லை. இப்போ வந்து நல்லா பாத்ரூம் ஃப்ரீயாக போகுது, அந்த பிளட்டு வர்றதில்லை, அந்த ரத்தம் வர்றதில்லை. அதனால் நான் வந்து உள் மூலம் வெளி மூலத்துக்கு எல்லாம் இந்த கதை சொல்கிறேன். நீங்கள் வந்து வெக்கப்படாதுங்க, கூச்சப்படாதுங்க, எல்லாம் எது இருந்தாலும் இது வந்து நான் வந்து உண்மையான பதிவு. இப்போ எனக்கு நடந்தது நான் வந்து உண்மையான பதிவு சொல்கிறேன். நான் யாருக்கு நடக்குதோ எனக்கு நடந்தது நான் சொல்கிறேன். அந்த தாத்தா இப்போ அந்த பதிவில் நான் சொல்கிறேன். தாத்தா என்ன சொன்னாங்க தெரியுமா? தாத்தா சொல்கிறத சொல்ல போகிறேன். தாத்தா சொன்னாங்க, பன்னிக்கறி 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 பார்த்துருக்கீங்களா? பன்னிக்கறி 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 ஒரு வாரத்துக்கு 4 முறை நீ செஞ்சு சாப்பிடு தம்பி அப்படின்னு எனக்கு சொன்னாங்க அந்த தாத்தா. அந்த வயசான தாத்தா, 80 வயசு தாத்தாட்ட அவங்க நான் கேட்டபோது சொன்னாங்க, இப்படி எனக்கு இருக்குன்னு சொன்னால் அவங்க இப்படி சொன்னாங்க. நானும் அதை தான் சாப்பிட்டேன். ஏன்னா அந்த தாத்தா நானும் அப்படி தான் சாப்பிட்டேன், எனக்கு சரியாயிட்டுன்னு சொன்னாங்க. அதேமாதிரி நானும் வந்து அதே மாதிரி ஒரு வாரத்துக்கு 4 முறை பன்னிக்கறி செஞ்சு சாப்பிட்டேன். பன்னிக்கறி பன்னிக்கறி நம்ம ஊரில் வெட்டுறாங்க பார்த்தீங்களா, பன்னிக்கறி. நிறைய பேர் பன்னிக்கறி சாப்பிட்றதுக்கு ரொம்ப கூச்சப்படுறாங்க, வெக்கப்படுறாங்க, என்னப்பா அந்த பன்னிக்கறி. ஆனால் நிறைய பேர் சாப்பிட்றாங்க, நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. 100க்கு இப்போ 30-50 பேர் தான் சாப்பிட்றாங்க, 100க்கு 50 பேர் சாப்பிட்றதில்ல. ஆனால் பன்னிக்கறின்னு என்னன்னே கூச்சப்படுறாங்க, என்ன சாப்பிட கூச்சம். ஆனால் அது உடம்பு குளிர்ச்சி, இந்த உள் மூலம் வெளி மூலம் கண்டிப்பாக போகும், அது உறுதி. நான் எனக்கு நான் சாப்பிட்டதுக்கு அந்த தாத்தா சொன்னதுக்கு அதே நான் ட்ரீட்மெண்ட் எடுத்து அந்த ஒரு வாரத்துக்கு 4 முறை இந்த பன்னிக்கறி வீட்டில் ஆக்கி தான் சாப்பிட்டேன். ஆஸ்பத்திரி போகல, நாட்டு மருந்து சாப்பிடல, எந்த இதுவும் சாப்பிடல. பன்னிக்கறி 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 4 முறை ஒரு வீட்டுக்கு எவ்வளோ அரை கிலோ 1 கிலோ. எங்கள் வீட்டில் யாரும் சாப்பிட மாட்டாங்க. நான் எனக்கு பிடிக்கும், பன்னீர் பிடிக்கும். அதில் அந்த தாத்தா சொன்னோன்னே அந்த ட்ரீட்மெண்ட் நான் எடுத்துட்டேன். எனக்கு சரி இந்த பன்னிக்கறி எனக்கே முதல்ல பிடிக்கல. எனக்கே முதல்ல பன்னிக்கறி சரி ஐயோ இந்த வலியினால் தாங்க முடியல, இதை சாப்பிட்டு சரிப்படுத்தணுமே, சாப்பிட்டு சரிப்படுத்தினா தான் அந்த தாத்தாட்ட அந்த சொன்னாங்க. பன்னிக்கறி பன்னிக்கறி 4 முறை சாப்பிட்டேங்கோ. 4 முறை ஒரு நாள், ஒரு வாரத்துக்கு 4 முறை ஒரு அரை கிலோ வாங்கி எங்கள் வீட்டில் செய்ய சொல்லி, எங்கள் வீட்டில் செய்ய மாட்டாங்க, பன்னிக்கறி செய்ய மாட்டாங்க. எனக்காக செஞ்சு தந்தாங்க. அம்மா எனக்கு வலி தாங்க முடியலம்மா, எனக்கு மூளை நிறைய வலிக்குதும்மா, பாத்ரூம் போனால் உட்கார முடியலம்மா, ரத்த ரத்தமாக போதும்மா, எனக்கு உட்கார முடியலம்மா அப்படின்னு சொன்னோன்னா அவங்க பாவம் போட்டு நீங்கள் பன்னிக்கறி சரி நீங்கள் இப்போ அந்த தாத்தா சொன்னாங்க, நீங்கள் உங்களுக்கு செஞ்சு தரேன், நீங்கள் வந்து நல்ல மாதிரி உடம்பை பார்த்துருங்க, அவங்க எனக்கு செஞ்சு தந்தாங்க. ஒரு வாரத்துக்கு 4 முறை செஞ்சு சாப்பிட்டேன். 3 மாதம் சாப்பிட்டேன். 1 மாதம் 2 மாதம் 3 மாதம் வாரத்துக்கு 4 முறை அந்த பன்னிக்கறி சாப்பிட்டோன்னே எனக்கு உடம்பு நல்லா குளிர்ச்சியாயிட்டு அந்த உள் மூலம் வெளி மூலம் எல்லாம் சரியாயிட்டுங்க. இப்போ ஒன்றும் அது வலி இல்லை. பாத்ரூம் போனால் ஃப்ரீயாக போகுது. நிறைய பேர் எத்தனை காசோ உள் மூலம் வெளி மூலத்துக்கு காசு செலவு பண்ணியிருப்பீங்க. இது ஒரு என்னோட பதிவு தான், என்னோடய பதிவு. எனக்கு இது தெரிஞ்சது, எனக்கு தெரிஞ்சான்னு சொல்கிறேன். எனக்கு என் உடம்புல இருந்த நோயை நான் சொல்லிட்டேன். எனக்கு நான் அந்த பன்னிக்கறி சாப்பிட்டோன்னே எனக்கு அது உடம்பு நல்லா ஆயிடுச்சு. அந்த உள் மூலம் வெளி மூலம் எல்லாம் சரியாயிட்டு. அதே மாதிரி எல்லாரும் உங்களுக்கு நான் சொல்லணும்னு நினைக்கல, தயவுசெய்து எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு அதான் சொல்கிறேங்க. தயவுசெய்து அறிந்தும் அறியாமல் பேசாமல் மன்னித்திருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். இது உள் மூலம் வெளி மூலம் நல்ல குளிர்ச்சியான பொருள் பன்னிக்கறி. இது வெயில் காலம், எல்லாம் வெக்கப்படாங்க கூச்சப்படாங்க. எல்லாத்துக்கும் 100க்கு 20 பேருக்கு கண்டிப்பாக இருக்கும். நிறைய சொல்கிற வெக்கப்படுறாங்க கூச்சப்படுறாங்க. கூச்சப்பட வேண்டாம். இது ஒரு 4 முறை சாப்பிட்டு பாருங்கள். வாரத்துக்கு 4 முறை சாப்பிட்டு பாருங்கள். ஒரு 3 மாதம் தொடர்ந்து சாப்பிட்டு பாருங்கள். வலி கண்டிப்பாக குணமாகும். ரத்தம் வர பிளட்டுலாம் வராது. உடம்பு ஃப்ரீயாகும். உடம்பு நல்லா சிலருக்கு பிடிக்காது, சிலருக்கு வயிற்ற கலக்கும், சிலருக்கு குளிச்ச சிலருக்கு பிடிக்காது, சிலருக்கு பன்னிக்கறியே சாப்பிட மாட்டாங்க. அதனால் அந்த பதிவு போட்டுக்கிறேன். அறிந்தும் அறியாமல் பேசினால் மன்னித்திருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ என் மக்களுக்காக நான் அடுத்த வீடியோ நான் சந்திப்பேன். இது வந்து என் வலி தாங்க முடியாமல் அந்த வலியை நான் இந்த உள் மூலம் வெளி மூலம் இந்த வெயில் காலத்துக்காக போட்டேன். அறிந்தும் அறியாமல் தவறாக பேசினால் நான் மன்னித்திருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.